உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். காலபுருஷனுக்கு முதல் ராசி நெருப்பு ராசி, சரராசி, வேகமாக செயல்படும் குதிரை வேகத்தை பெற்றிருக்கும் மேசராசி. இந்த ராசி தான் காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி சூரிய பகவான் உச்சமும் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று நெருப்பு தத்துவத்தை போல் நிதர்சனமாக வேகமாக செயல்படும் விவேகமானவர்கள், தைரியமானவர்கள். இப்படிப்பட்டவர்களின் முதல் நட்சத்திரமாக 27 நட்சத்திரம் வருவது அஸ்வினி நட்சத்திரம். இதாவது அஸ்வினி குமாரர்கள், அது மருத்துவக்குடி நட்சத்திரம், சூரிய பகவானின் புதல்வராகவே இருக்கின்றார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் எவ்வித தவறும் இல்லாமல் நேர்மையாக செயல்படும் ராஜயோகம் பெற்றவர்கள். பெண்கள் மேல் அதீத விருப்பமுடையவர்கள், கொடை வள்ளல் உள்ளவர்கள், மனோதைரியம் மிக்கவர்கள், பொய் சொல்லாதவர்கள், அணிகலன்கள் பொன்னாபரணங்கள் அணிவதில் ஆசையுள்ளவர்கள், சிறிது கோபமுடையவர், சிவந்த கண்களை அகன்ற மார்பும் உடையவர், புகழ் உடையவர், சாமர்த்தியம் உள்ளவர், மனித நேயம் உடையவர், நீண்ட நெற்றியுள்ள அறிவாற்றல் உடையவர், சாத்வீக குணம் உடையவர்களாய் இருக்கின்றார்கள். மேலும் அலங்கார பிரியராகவும் அனைவராலும் விரும்பப்படுவார் இருக்கிற சமர்த்தனாக புத்திசாலி இருக்கிற வேத ஜோதிடத்தில் முக்கியமானவர்கள் இந்த அஸ்வினி குமாரர்கள் என்று அழைக்கப்படுகிறது. சுறுசுறுப்பானவர், செயலில் வேகமுள்ளவர், மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். இவருடைய அதிர்ஷ்ட தேவதை என்று சொல்லும்போது சரஸ்வதி தேவியை எடுத்துக்கொள்ளலாம். ஓம் வாக்தேவியச வித்மகே விரிஞ்சி பந்தியசி தீமகே தன்னோ வாணி பிரசோதயாத் என்று கல்விக்குரிய கலைமகளாகிய அந்த சரஸ்வதி தேவியை இவர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூத்தனூர் சென்று வழிபட்டு வரலாம். முடியாத திறந்தூர் சரஸ்வதி காயத்ரியை சொல்லி வரலாம். அல்லது சரஸ்வதி போட்டாவை வைத்து வழிபடும் போது உங்கள் யோகம் விருத்தியாகும். மேலும் உங்கள் அதிர்ஷ்ட கடவுளாக கயக்கிரிவரையும் கும்பிடலாம். மேலும் நீங்கள் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பிறவி மருந்தீஸ்வர ஆலயம் சென்று அந்த சிவாலயத்தில் வழிபட்டு வரும்போது யோகம் உங்களுக்கு விருத்தி அடையும். மேலும் நீங்கள் சித்திரை மாதம் வரும் அஸ்வினி நட்சத்திர நாளில் பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரை சென்று அந்த நட்சத்திர நாளில் மஞ்சள் சாதமான புளியோதரை, லெமன் சாதம் மற்றவர் குடித்து இதனுடைய பிளஸ்ஸிங்கை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நீங்கள் திருச்சியில் உச்சி பிள்ளையார் ஆலயம் சென்று அங்கே லெமன் சாதம், புளி சாதம் மற்றவர்களுக்கு கொடுத்து இறைவனுடைய முருக அந்த பிளஸிங்கை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அறுபடை திருத்தலமான பழனி திருத்தலம் சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். உங்களுடைய யோக சித்த ஆவினன்குடியில் போகர் சித்தரே இருக்கின்றார். இந்த போகர் சித்தரை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகம் என்னும் விருத்தியாகும். ஓம் ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் கிரீம் ஸ்ரீ போகர் மகரிஷியே நமக. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் போகர் மகரிஷியே நமக என்று போகர் பகவானி இந்த மூல மந்திரத்தை 21 முறை தினமும் எவர் ஒருவர் இந்த அஸ்வினி நட்சத்திரங்கள் சொல்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் போகர் மகரிஷி கைகளை பிடித்து கொண்டு வாழ்க்கை உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகத்தை கொடுப்பார். இது இவர் தினந்தோறும் சொல்லலாம். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட பறவை என்று சொல்ல ராஜாளி பறவையாக கருதும். இந்த ராஜாளி பறவையுடைய போன் டிபி வைத்துக் கொள்ளலாம். ராஜாளி பறவையை வழங்கும் பொழுது யோக விருத்தியாகும். அதிர்ஷ்ட மரம் என்று சொல்லி எட்டி மரமாக கருதப்படுகிறது. முடிந்தவரை எட்டி மரத்தை விளக்க முடியாதவர்கள் 27 எட்டி மர குச்சியை வீட்டில் வைத்து அதை பார்த்து வரலாம். யோகம் விருத்தியடையும். அதிர்ஷ்ட விலங்காக குதிரை, ஓடும் குதிரையை வீட்டில் வளர்க்கலாம் அல்லது ஓடும் குதிரையை தொட்டு வணங்கலாம் அல்லது ஓடும் குதிரைக்கு புல் கொடுத்து வணங்கி வரலாம். மேலும் இவர் குதிரையை படத்தை வீட்டில் வைத்து வணங்கும் பொழுது இன்னும் செயல் வேகமும் துரித வேகமும் சேர்த்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகத்தை சொல்லும். இவருடைய சாம்பார் சாதம், மஞ்சள் கலந்த சாம்பார் சாதத்தை மற்றவர்கள் கொடுத்து வரும் பொழுது யோகம் இவர்கள் வாழ்க்கையில் விருத்தியாகும். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் உயர்தரமான யோகத்தை பெற இவருடைய அதிர்ஷ்ட பரிவார் ராஜாளிபுரத்தை பார்த்து வரலாம். யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் சரராசி என்பதால் வேகமாக செயல்படு என்பதாலும் இவர்கள் குடும்பத்தில் அரசியல் செயல்படக்கூடியவர்கள் இருப்பார்கள், அரசாங்க ஆதரவு பெற்றவர்கள் இருப்பார்கள், அரசாங்க கஜானை அசையக்கூடிய அரசியல் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இது இவருடைய சூரியனுடைய கர்மாவை ஆக்டிவேட் பண்ணுகிறது. இவருடைய உடம்பு உஷ்ணம் என்பதால் இவர் சூடானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இயற்கை மருத்துவத்தை ஃபாலோ பண்ணலாம். மேலும் இவர்கள் உடம்பில் அடிக்கடி குளிர்ச்சியை எண்ணெய் அடிக்கடி தேய்த்து குளித்துக் கொள்ளலாம். இவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் இவர்கள் மருத்துவம் செய்தால் பலிக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திர நாளில் மற்றவர்களுக்கு மருந்து கொடுத்தாலும் யோகம் விருத்தியாகும். பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கைராசி மருத்துவர்கள் என மருத்துவத்துறையில் செயல் பெறக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மேலும் இவருடைய கர்மா என்று சொல்லும் பொழுது டிஎன்டி, அதாவது கண் காது மூக்கு தொண்டை நிபுணர்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ள இவர்கள் உதவி செய்யும் முழுவதுடைய சூரியனுக்கு அதுமா ஆக்டிவேட் பண்ணி இவர்களுக்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் யோகம் விருத்தியடையும். மேலும் இவர்கள் சூரிய நமஸ்காரம் அடிக்கடி செய்யலாம், ஆதித்ய கிருதயம் கேட்கலாம். ஒரு ஞாயிறு முடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சென்று சூரியபானை வழிபட்டு 46 தீபம் வைத்து 46 தாமரைப்பூ வெண் மலர் வைத்து ஓம் சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றேன், செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றேன், நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றேன், ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றேன், நவக்கீரகத்தின் நாயகா போற்றேன், நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றே என்று இந்த பாமாலையை சூரிய பகவானுடைய பாமாலை இவர்கள் பாடி வரும்பொழுது வாழ்க்கையில் எண்ணிலா செல்வம் கட்டி கோடீஸ்வர துணை இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இவர்கள் கேது பகவானின் ஆதிக்கம் என்பது இவர்கள் தெரு நாயில் கருப்பு நாய்களுக்கு உணவளிக்கலாம் அல்லது கருப்பு நாயை வீட்டில் வளர்க்கும் பொழுது கேது பகவான் சந்தோஷப்பட்டு இவர்களுக்கு ராஜ யோகத்தை கொடுப்பார். மேலும் இவர்கள் ஆண்மை புலம் அதிகரிக்க சூரிய நமஸ்காரம் அடிக்கடி செய்ய வேண்டும். இவர்கள் வயது வந்த ஆண்களுக்கு இவர்களால் முடிஞ்ச இந்த கோதுமை தானத்தை, கோதுமை செய்யப்பட்ட உணவு பதார்த்தத்தை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து வரும் பொழுது யோகம் வருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகம். இவர்கள் இயற்கையை ரசிக்கக்கூடிய புல்வெளி உள்ள இடங்களை சுற்றி பார்க்கலாம், புல்வெளிகளில் அமர்ந்துக்கலாம், இவருக்கு ஆக்டிவேட் கிடைக்கும். மேலே புல்வெளி உள்ள இடத்தை வீட்டில் வைத்து பார்க்கும்பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் கொள்ளு ரசம் வைத்து சாப்பிடலாம் அல்லது வெள்ளை எள்ளுருண்டை சாப்பிடலாம். இதை மற்றவர்களுக்கும் தானம் செய்யலாம், யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் ஞானிகளுக்கும் சாதுகளுக்கும் ரிஷிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவி செய்யும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். தர்ப்பப்பிள்ளை வீட்டில் வளர்க்கலாம், தர்ப்பப்பிள்ளை வீட்டில் வைத்திருக்கலாம், யோகம் விருத்தியாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட பழம் என்று சொல்லி முந்திரி பழத்தை சாப்பிடலாம். முந்திரி பழத்தினால் உள்ள முந்திரி பருப்பை தினமும் சாப்பிட வரலாம். அந்த முந்திரி பழம் உள்ள பதார்த்தத்தை சாப்பிடும் பொழுது யோகம் விருத்தியாகும். ஆக மொத்தத்தில் இந்த எளிய பரிகாரங்களை ஃபாலோ செய்யும் இந்த அஸ்வினி நட்சத்திர வாழ்க்கையில் விரைவில் மெகா தனவராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.